வணக்கம். Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முறிகண்டி பிள்ளையார் ஆலய நிதியிலிருந்து எண்ணூற்று எழுபத்து நான்கு குடும்பங்களுக்கு நிவாரண உதவி. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் பெற்றுள்ள கடன்களுக்கு நிவாரணம் அரசிடம் கோரிக்கை. உருவாகும் புதிய காற்று சுழற்சி, எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு கடும் மழை, வெள்ளம், மண் சரிவு தொடர்பில் எச்சரிக்கை. பேரிடர் நிவாரணம் வழங்குவதாக கூறி நடக்கும் மோசடி, மக்களுக்கு எச்சரிக்கை. ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை, சாதாரண தர பரீட்சைக்கான திகதிகள் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முறிகண்டி பிள்ளையார் ஆலய நிதியிலிருந்து எண்ணூற்று எழுபத்து நான்கு குடும்பங்களுக்கு நிவாரண உதவி இன்று வழங்கி வைக்கப்பட்டது. நாற்பது லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் நிதியிலிருந்து முருகண்டி, இந்துபுரம், பனிக்குளம் ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எண்ணூற்று எழுபத்து நான்கு குடும்பங்களுக்கு இவ்வாறு உலர் உணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலகத்தின் கண்காணிப்பில் கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் தெரிவின் அடிப்படையில் குறித்த நிவாரணம் வழங்கி வைக்கப்பட்டது. அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பெற்றுள்ள கடன்கள் தொடர்பில் நிவாரண வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமையினால் பெருமளவிலான ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் JosephStalin தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், பிள்ளைகள் தொடர்பில் இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுரக்ஷா காப்புறுதி முறைமை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதனூடாக பிள்ளைகளுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஆனால் அதன் ஊடாக பிள்ளைகளுக்கு கிடைக்கும் நிவாரணங்கள் குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடன்களை பெற்றுள்ளனர். சிலர் உயிரிழந்தும் உள்ளனர். எனவே அவர்கள் பெற்றுக்கொண்ட கடன்கள் தொடர்பில் ஏதேனும் ஒரு சலுகை அடிப்படையிலான முறையில் செயற்பட வேண்டும். அரசாங்கம் தலையிட்டு கடன்களை ரத்து செய்வதற்காவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இன்று பதிவிட்ட அவரது குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் நிலவும் காற்று சுழற்சி காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவும் வடகிழ் பருவக்காற்று கொண்டு வரும் அதிக ஈரப்பதன் காரணமாகவும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் தற்போது கிடைத்து வரும் பரவலான மழை எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக நாளையும் நாளை மறுதினமும் நாட்டின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் நிலப்பகுதிகள் அவற்றின் தரைக்கீழ் நீரை உறிஞ்சும் முழு கொள்ளளவையும் அடைந்து உள்ளன. குளங்கள் அவற்றின் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. சில பெரிய குளங்களில் மேலதிக நீர் வெளியேற்றத்துக்கான கதவுகள் இன்று பகல் திறக்கப்பட்டன. இந்த நிலையில் கிடைக்கும் மழை வீழ்ச்சி முழுவதும் தரை மேற்பரப்பில் தேங்குவதுடன் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தையும் உருவாக்கக்கூடும். எனவே வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள நிகழ்வுகள் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். மேற்குறிப்பிட்ட இரண்டு நாட்களிலும் மத்திய ஊவா சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் கனமழை கிடைக்கும் என்பதனால் குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் மண் சரிவுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நிலச்சரிவு நிகழ்வை பல காரணிகள் தூண்டினாலும் இலங்கையை பொறுத்தவரை தொடர்ச்சியான மற்றும் கனமழை வீழ்ச்சியே காரணம். இலங்கையின் தென்கிழக்கே காணப்படும் காற்று சுழற்சியும் தென்மேற்கே நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலையும் மேலே குறிப்பிட்ட குருநாகல், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் எதிர்வரும் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இப்பிரதேசங்களில் வாழும் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். தற்போது நிலவும் வளிமண்டல நிலைமை காரணமாக இலங்கை முழுவதும் பரவலாக மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் ஒரு சில தாழ் நிலப்பகுதிகளில் சிறிய அளவில் வெள்ள அனர்த்தம் நிகழக்கூடும் என எச்சரித்துள்ளார். பேரிடர் நிவாரணம் வழங்குவதாக கூறும் மோசடிக்காரர்களிடமிருந்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக கூறி பாதிக்கப்பட்டவர்களின் தனிப்பட்ட தகவல்களை சேகரிக்கும் பல குறுஞ்செய்திகள் சமூக ஊடகங்கள் மூலம் பரவுவது அவதானிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்த நிவாரணத்திற்கான தரவு சேகரிப்பு பணிகள் மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்களில் நியமிக்கப்பட்டுள்ள சம்பந்தப்பட்ட கள அதிகாரிகள் மற்றும் கிராம அலுவலர்கள் மூலம் முறையான விதத்தில் மேற்கொண்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் இவ்வாறான போலி செய்திகளால் ஏமாற வேண்டாம் என்றும் அத்தகைய தரப்பினருடன் தங்கள் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வதை தவிர்க்குமாறும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. அத்துடன் இத்தகைய மோசடிகளில் ஈடுபடுவோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் ஜனவரி பனிரெண்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் பிப்ரவரி பதினான்கு முதல் மார்ச் இரண்டாம் திகதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை மேல், தெற்கு, வடக்கு, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் செவ்வாய்க்கிழமை மீண்டும் திறக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நலக்க கழுவேவ இன்று இதனை அறிவித்துள்ளார். இதற்கமைய நாட்டில் உள்ள பத்தாயிரத்து எழுபத்தாறு பாடசாலைகளில் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் திகதி மீண்டும் திறக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நூற்று நாற்பத்தி ஏழு பாடசாலைகளை மீளவும் திறக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் அனைத்து பாடசாலைகளிலும் தரம் ஐந்து முதல் தரம் பத்து வரையிலான மாணவர்களுக்கான மூன்றாம் தவணை தேர்வுகளை ரத்து செய்யவும் கல்வி அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இருப்பினும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதிரி தேர்வு நடத்தப்படும் என்று அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.